அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நன்றி இந்த ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணதுக்கு. ரெண்டாவது, எங்களை இவ்வளோ தூரம் உயர்த்தின ஆனைமலைஸ் குழுமத்தை இவ்வளோ தூரம் உயர்த்தின எங்களுடைய வாடிக்கையாளர்கள் ரொம்ப அற்புதமாக 25 வருஷமாக எங்களுடைய சர்வீஸை ஏற்று இவ்வளோ தூரம் நம்மளை வளர்கிறதுக்கான வளர்ச்சிக்கான உறுதுணையாக இருந்த வாடிக்கையாளர்களுக்கு எங்கள் மாபெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த இடத்துல. ஸோ இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனைமலைஸ் குழுமத்தின் சார்பாக டொயோட்டாவுடைய 3 அதி அற்புத வண்டிகளை லான்ச் பண்ணுறோம். லேண்ட் க்ரூசர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா, it's big daddy அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்யூவி வண்டியிலேயே உலகத்திலே சிறந்த வண்டியாக இருக்கக்கூடிய வண்டி லேண்ட் க்ரூசர். அது LC 300 அப்படின்ற பேரில் இந்த லான்ச் ஆனது நம்ம இப்போது இன்றைக்கி பண்ணுறோம். அதோட வெல்ஃபயர், அந்த வெல்ஃபயரும் என்ன அப்படின்னா லக்ஸூரியஸான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெல்ஃபயர் நம்ம ஊர் கோவை மக்களுக்காக இந்த லேண்ட் குரூசர் வெல்ஃபயர் அதோடு சேர்ந்து, அதாவது எவர் கிரீன் குயின் சொல்லுவாங்க கேம்ரி, இந்த 3 ப்ராடக்டையுமே நாம் இந்த இடத்துல லான்ச் பண்ணுறோம். It's a special launch. இந்த லான்ச்சில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கோவை மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாகனமாக இந்த 3 வாகனம் இருக்குது. எஸ்யூவி டைப்லேயும் சரி, அல்லது பிஸ்னஸ் கிளாஸ்லேயும் சரி, அல்லது நம்மளுடைய சிட்டி டிரைவுக்கும் சரி, இந்த 3 விதமான பர்பஸுக்கும் வாகனங்கள் இருக்குது அப்படின்னா அந்த வாகனங்களை தான் இப்போ நம்ம லான்ச் பண்ணுறோம். அந்த இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதில் முக்கியமான ஒரு விஷயம் ஹைப்ரிட் சிஸ்டம். ஹைப்ரிட் சிஸ்டம்ன்றது என்ன சொல்ல வரோம், வெறும் ஃபியூவலில் மட்டும் நார்மலாக பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி வண்டியில் இருக்கிறது இல்லாமல், வெறும் பேட்டரியில் மட்டும் ரன் பண்ணுறது மாதிரி இல்லாமல் ரெண்டும் கலந்த ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி எஸ்பெஷலி இன்னைக்கு கோவை மக்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா கோவை மக்களுடைய டிராஃபிக் நெரிசல்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான டெவலப்மெண்ட் வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்த இந்த ஹைப்ரிட் சிஸ்டம் ஆனது சிறப்பான முறையில் ஃபியூவலை சேமித்து கொடுக்குது. அது மட்டும் இல்லை, ஏன் இவி ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம இன்னும் வரலை அப்படின்னா, டொயோட்டா எஸ் ஆப்வியஸ்லி நம்மளும் கொண்டு வர போகிறோம். ஆனால் இப்போ இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சப்போர்ட் அதெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு வராததுனாலையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இவி ப்ராடக்டை விட ஹைப்ரிட் சிஸ்டம் தான் நம்மளுடைய ஊருக்கு சிறந்தது அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். இந்த ஹைப்ரிட் சிஸ்டத்தினால நல்ல ஃபியூயல் எஃபிஷியன்சி, நல்ல பவர் அப்படின்ற விஷயங்கள் ரெண்டுமே காம்பினேஷனாக ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இது மட்டும் இல்லை, டொயோட்டாவுடைய மிகப்பெரிய பலம் நம்மளுடைய சர்வீஸ்.
ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் வந்து யோசிப்பாங்க. ப்ரீமியம் காஸ்ட்லாம் பார்க்கும்போது, லக்ஸூரியஸ் காஸ்ட்லாம் பார்க்கும்போது இதனுடைய ரீசேல் வேல்யூவாக இருக்கட்டும் அல்லது சர்வீஸ் காஸ்ட்டாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல as with the support of Toyota நம்ம அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. எப்பவும் போல் எல்லா டொயோட்டா வெஹிக்கிளும் போகிற இந்த வண்டிகளுக்கும் காஸ்ட் வந்து மிக குறைவான காஸ்ட்டு தான். இதை கம்பேர் பண்ணும்போது எல்லா வெரைட்டி ஆஃப் லக்ஸரி வெஹிக்கிளை கம்பேர் பண்ணும்போது குறைவான காஸ்ட், குறைவான பராமரிப்பு செலவு இருக்கிறதுனால இந்த கஸ்டமருடைய ரீசேல் வேல்யூ இப்போ மட்டும் இல்லை, 15 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் ஆனாலும் சரி, இந்த வண்டியோட ரீசேல் வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கிறன்றது மிகப்பெரிய பலம். கோவை மக்களுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்குது. கார் லவ்வர்ஸ்க்கு, முக்கியமாக லக்ஸூரியஸ் கார் லவ்வர்ஸ்க்கு ஒரு சிறப்பான விருந்தாக அமையும் அப்படின்றத எங்களுடைய அதீத நம்பிக்கை. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண கஸ்டமர்ஸ்க்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. முக்கியமாக கார் லவ்வர்ஸ்க்கு ஏன் இந்த இடத்த இப்போது நம்ம இந்த லான்ச்சை வச்சுருக்கோம் அப்படின்ற காரணம் என்னென்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஜிஎஸ்டினால் நம்மளுடைய காரோடைய விலைகள் குறைந்திருக்கு. அந்த விலை குறைவு வந்து லக்ஸுரி லவ்வர்ஸ்க்கு வந்து ரொம்ப பயங்கர இனிப்பான செய்தின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 6லேருந்து 7 லட்சம் ரூபா வந்து ஜிஎஸ்டிலேயே விலை குறைவு வந்திருக்கு. அது ஒரு பெரிய பெனிஃபிட். அது போக இந்த யூஸ்வலாக இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, இம்போர்ட்டட் வெஹிக்கிள். இப்போ என்னென்னா அதுவும் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டும் டொயோட்டாலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஆனைமலை ஸ்பெஷலாக எடுத்திருக்கு. எதற்காகனா அந்த கார் லவர்ஸ்க்கு சரியான முறையில் கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ விலையும் குறைந்திருக்கிற இந்த நேரத்தில் காரும் அவைலபிலிட்டி இருக்குது. இது போக ஸ்பெஷல்லி அதாவது இந்த சீசனல் ஆஃபர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த ஆஃபரும் நம்ம நல்லபடியாக கஸ்டமருக்கு நம்ம பண்ண முடியும். இதனால் கஸ்டமருக்கு மிக சிறந்த வண்டியை சரியான நேரத்தில் குறைந்த ஒரு அஃபோர்டபிலிட்டி ப்ராசஸில் வாங்க முடியும் அப்படின்னா இது சரியான நேரம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஸ்பெஷல் லான்ச் வச்சு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ப்ராசஸை பண்ணியிருக்கோம். இதில் எல்சிஏ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான இது இருக்குங்க. டூ வேரியன்ட்ஸ் இருக்குது. வேரியன்ஸில் 3 இன்டீரியர் கலர், 3 எக்ஸ்டீரியர் கலர் இருக்குது. அதே மாதிரி கேம்ரியில் பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட்ஸ் இருக்குது. வெல்ஃபயரில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் இருக்குது. கேம்ரியில் ஸ்பெஷலாக ஸ்ப்ரிண்ட் எடிஷன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலான அம்சத்தோடு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கார் லவர்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குன்றதுக்காக இந்த ஈவெண்ட்டை இன்னைக்கு நம்மளுடைய வாடிக்கையாளர்களை, தெரிந்த வாடிக்கையாளர்கள், நண்பர்கள்லாம் வந்து கூப்பிட்ருக்கோம். கூப்பிட்டு அவங்களுக்கு லான்ச் வந்து பண்ணுறோம். இதை வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி மக்கள் எல்லாரும் பலன் பெறணும், கோவை மக்கள் நல்லபடியாக பலன் பெறணும் அப்படின்றதுக்காக இந்த ஈவெண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஒத்துழைப்பு அளித்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும். My name is Santhosh. நான் இந்த ஆனைமலைஸ் குழுவில் 25 காலங்களாக வேலை செஞ்சு வந்தேன். I'm heading the complete service operations for the group இப்போ பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த மீட் மூலியமாக நாம் வந்து இந்த கோவை மக்களுக்கு என்னோடய பார்ட்னர் சிவராமன் சொன்ன மாதிரி இந்த மூணு லக்ஸூரியஸ் பிராண்ட் ஹெல்சி ஆகட்டும், வெல்ஃபயர் ஆகட்டும், கேம்ரி ஆகட்டும், அதை ஒரு ஸ்பெஷல் லான்ச்சாக நம்ம கொண்டு வந்து அதோட தொழில்நுட்பம் எப்படி இருக்குது, அது எந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்குது, ஏன்னா அதிகப்பட்ட வளர்ச்சிகள் என்ன வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது ஆட்டோமொபைல் துறையில், அதில் டொயோட்டா ஒரு முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த முன்னோடிகளில் இந்த மாதிரியான லக்ஸுரியஸ் வெஹிக்கிளில் என்ன மாதிரி தொழில்நுட்பம் இருக்குது, அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அது எந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்து அது மூலிமா மக்கள் பயனடைன்றதுக்காக இந்த ஒரு ஈவெண்ட் வந்து லான்ச் பண்ணி அது மூலிமா நம்ம கொண்டு போகணுன்றது பார்த்துருக்கோம். ப்ளஸ் இந்த ஒரு ஈவெண்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, ஆனைமலைஸ் வந்து இப்போல்லாம் ஒரு 25 வருஷமாக இருக்குது. ஃப்ரம் 2000லேருந்து இப்போ 2025 வரைக்கும் வந்திருக்குன்னா கஸ்டமர் சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க முடியாது. ஸோ இந்த எல்லா ப்ராடக்ட்டுக்கும் திங்ஸுக்கும் கஸ்டமர் எங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்கன்றதுக்காக நாமளும் அவங்களுக்கு கன்வீனியன்ஸாக கொடுக்கணுன்றதுக்காக முதல்ல கோயம்புத்தூரில் மட்டும் இருந்த ஒரு ஒர்க் ஷாப் வந்து இப்போ வந்து 25 இடங்களில் வந்து எல்லா பக்கமும் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு டச் பாயிண்ட் நம்ம சொல்லுவோம். ஒரு சர்வீஸ் டச் பாயிண்ட்னா கஸ்டமர் 15 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு டச் பாயிண்ட் நம்ம வந்து எல்லா பக்கமும் அக்ராஸ் the region நம்ம திறந்துருக்கோம். ப்ளஸ் மக்களுக்காக நாங்கள் வந்து இன்னும் எப்படி சேவை பண்ணுறதுக்காக கஸ்டமரோட டுவர்ட்ஸ் the customer நம்ம ட்ராவல் பண்ணணுன்றதுக்காக நாம் முடிந்தவரையில் டுவர்ட்ஸ் the customer எவ்வளோ கன்வீனியன்ஸ் கஸ்டமர் கொடுக்கணுன்றதுக்காக எல்லா இடத்துலையுமே நம்மளை சர்வீஸ் செட்டப்ஸ் நம்ம போட்டு ஒரு கன்வீனியன்ஸ் ஃபேக்டர் கொடுக்கணுன்றதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களோட ஒரு நம்ம வந்து கிட்டத்தட்ட கடந்த 15 வருஷத்தில் நம்மக்கிட்ட அதிக ரிட்டென்ஷன் அப்படின்வாங்க. கஸ்டமர்ஸ் வந்து எதுவுமே லூஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 80% ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட சர்வீஸ் பண்ணி ரிட்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான முயற்சி ஒரு ஆனைமலைஸ் குடும்பத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜி பில்ட் பண்ணி டொயோட்டாவும் கொடுத்துருக்காங்க. நாமளும் எங்களால் முடிந்த அளவிற்காக கஸ்டமர் சர்வீஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்புனாலையும் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கோம். நம்ம இப்போது இந்த இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் சொல்லணுன்னா, எப்படி இவ்வளோ தூரம்னா எவ்வளோ தூரம் காஸ்ட் நம்ம எஃபெக்டிவாக மூணு விஷயங்கள் தான் சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எவ்வளோ கன்வீனியன்ஸாக கொடுக்குறோம், எவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக கொடுக்குறோம், எவ்வளோ குவாலிட்டி அவுட்புட்டாக கொடுக்குறோம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப ஈக்குவலாக இருக்குது. அதில் காஸ்ட் எஃபெக்டிவில் வந்து நீங்கள் எந்த பிராண்ட் எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வேறு டொயோட்டா வந்து இது வரைக்கும் ஃப்ரம் the beginning இப்போ வரைக்கும் எவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். Compared to the local market எப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் வந்து The brand of Toyota அதோட காஸ்டிங்கில் தான் என்ன இருக்குது, ரொம்ப எவ்வளோ மலிவான விலைகள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குன்றதுல வந்து ரொம்ப முயற்சி எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து கன்வீனியன்ஸ் ஃபேக்டரில் வந்து எவ்வளோ தூரம் கஸ்டமர் கன்வீனியண்ட்டாக கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ டச் பாயிண்ட்ஸ் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். நான்காவது குவாலிட்டி அவுட்புட். குவாலிட்டி அவுட்புட்டுக்காக எவ்வளோ தூரம் எங்களோட பார்வையில் மேன் பவர் ஆகட்டும், திங்ஸ் ஆகட்டும், ஃபெசிலிட்டி ஆகட்டும், கஸ்டமர் அதுக்கு எவ்வளோ தூரம் அதுக்காக பயன்படுத்தி ட்ரைனிங் ஷெட்யூல்லேருந்து திங்ஸ் எடுத்து கொடுத்து அதோட கஸ்டமருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வரக்கூடாதுன்றத ஒரு முயற்சியில் we have given at the best to all this 25 years. Hopefully இதுக்கு மேலேயும் ஃபர்தராகவும் இதே மாதிரியான கண்டினியூஷன் கொடுத்து எல்லாத்தையுமே இன்னும் மேன்மேலும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ வளர்ந்து வருவோம் அப்படின்ற நம்பிக்கை. ஸோ இந்த 25 காலம் நமக்கு கொடுத்த அந்த அதே மாதிரி வருங்காலங்களையும் எங்களுக்கு அதை கொடுத்து உதவுமாறு வாடிக்கையாளர் கேட்டுக்கிறேன். நன்றி.